செய்தி ஒன்று வெளியாகிறதாம். பாஜக பக்கம் விஜய் போய்விடக் கூடாதாம், சுறுசுறுப்பாகும் ராகுல் காந்தி. வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழக அரசியல் களம் தற்போது எதிர்பாராத திருப்பங்களை எல்லாம் வியக்கத்தக்க கூட்டணி நகர்வுகளையும் நோக்கிதான் அரசியல் களமானது தமிழகத்தில் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. நடிகர் விஜயன் தனது தமிழக வெற்றி கழகம் மூலம்தான் அரசியல் பயணத்தையே தொடங்கிய நிலையில் அவரை கண்டிப்பாக தங்கள் பக்கம் இழுக்க பாஜக மேற்கொள்ளும் அண்மைகால முயற்சிகளெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்குள் ஒரு பெரிய உலுக்கலையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பாஜகவின் அரசியலை வளைவில் விஜய் கண்டிப்பாக விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ராகுல் காந்தி நேரடி ஒப்புதலுடன் காங்கிரஸ் கட்சி அவரை அவசர அவசரமாகவே திரைமறைவு பேச்சுவார்த்தை எல்லாம் தொடங்குவதாக அரசியல் தெரிவிக்கப்படுகிறதா. அதாவது சமீபத்தில் நடந்த கரூரின் விஜயின் பிரச்சார நிகழ்வுதான் ஏற்பட்ட துயரச் சம்பவத்தை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர்கள் எல்லாம் வழியே சென்று விஜய்க்கு ஆதரவும் குரலும் கொடுத்து வருகிறார்களாம். அதாவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்குள் விஜய் கண்டிப்பாக கட்சி சேர்த்தால் அந்த கூட்டணி தமிழகத்தில் கண்டிப்பாக ஆட்சியை கைப்பற்றும் அளவிற்கு தான் செல்வாக்கு பெற்றுவிடுமா என்று டெல்லியிடம் டெல்லி பாஜக தலைமை கருதுகிறதாம். இதை எதிர்காலத்தில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நிலையில்தான் இந்த அரசியலானது கண்டிப்பாக வியூகங்கள்லாம் இருக்கிறதா. இந்த ஆபத்தான உணர்வை இந்த ராகுல் காந்தி தற்பொழுது சுறுசுறுப்பு அடைந்துள்ளாராம். அதாவது தமிழகத்தில் திராவிட கட்சிகளின் பிடியிலிருந்து கண்டிப்பாக காங்கிரஸை மீட்டு ஒரு வலுவான சக்தியை தமிழகத்தில் கண்டிப்பாக நிலைத்த வேண்டுமென்றால் விஜயின் கூட்டணியானது கண்டிப்பாக நமக்கு அவசியம் என்ற நிலையில்தான் ராகுல் காந்தியின் காங்கிரஸ் கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறதா. அதாவது அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு எதிராகவே உருவாகியிருக்கும் இந்தியா கூட்டணியில்தான் காங்கிரஸ் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அடுத்து திமுக தான் உள்ளதாம். தற்போதைய கூட்டணி தொடர்ந்தால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கண்டிப்பாக தயவால் குறைந்தது பத்து எம்பி தொகுதியாவது காங்கிரஸ் வெல்ல வாய்ப்புள்ளது. ஆனால் தற்போதைய களம் யதார்த்தமான காங்கிரசின் நீண்டகால உறுதியை மாற்றி அமைக்கும் தூண்டியுள்ளதாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கிடைக்கவிருக்கும் பத்து எம்பி தொகுதிகளை எண்ணிக்கையை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கண்டிப்பாக அதிக இடங்களில் வெற்றி பெறும். அமைச்சர் பதவி கூட தவறவிட காங்கிரஸ் விருப்பமில்லையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின் அமைச்சரவையில் இடம்பெற காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளதால் அதை கண்டிப்பாக அவர்கள் கண்டிப்பாக மிஸ் செய்யாமல் தான் காங்கிரஸ் விரும்புவதாகவும் அதை பார்க்கப்படுகிறதா. அதாவது திமுக கூட்டணி விலகி வரும் தமிழக காங்கிரசுக்கான ஒரு தனித்த அடையாளம் மற்றும் அரசியல் வலிமை உருவாக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மக்கள் செல்வாக்குள்ள ஒரு புதிய முகத்துடன் கண்டிப்பாக காங்கிரஸ் கைகோர்ப்புதான் அவசியம் என தமிழக காங்கிரஸ் பிரமுகர்களெல்லாம் ராகுல் காந்தியிடம் வலியுறுத்தி வந்தார்களாம். அதாவது பாஜக பக்கம் விஜய் செல்வதை தடுக்கும் வழியில் ஒரே வழி காங்கிரஸ் நேரடியாகவே விஜய் கூட்டணி அமைப்பதே என்று தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் மற்றும் பிரமுகர்கள் ராகுல் காந்தியிடம் வலுவாக எடுத்துரைத்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. அதைத் தொடர்ந்தான் இந்த வாரத்திற்குள் ராகுல் காந்தி கண்டிப்பாக உடனடியாக ஒப்புதல் அளித்ததாகவும் தமிழகத்தில் காங்கிரஸை வலுப்படுத்தும் இது சரியான நேரம் என்று கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கண்டிப்பாக தவெக கூட்டணி அமைத்தால் தமிழகத்தில் அது ஒரு மிகப்பெரிய வலுவாக பார்க்கப்படும் நிலையில்தான் ராகுல் காந்தியின் பேச்சுக்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும் என்று வியூகங்கள் எல்லாம் வகுத்து வருகிறதா.